கோவிலை எழுப்பி இருக்கிற எங்கள் மண்ணின் உழைப்பாளர்களின் உழைப்பிற்கும் எங்கள் சிற்பிகளின் தொழில்நுட்ப அறிவுக்கும் சாட்சி. உலகம் இன்று வியந்து பார்ப்பதற்கு அவர் வைத்த பெயர் அது. அதான் நீங்க சொல்லிட்டு இருக்கிறோம். நீங்க எல்லாம் சரிதாங்க. சோழ நாடு சோறுடைத்துங்கிறதுக்கு ஒரு விளக்கம் சொன்னாங்க பாருங்க.
முக்தி அடையணும்.
ஆ, சோறு என்பது முக்தி. அடேங்கப்பா, உங்க பேச்சை கேட்டா எல்லாருக்கும் முக்தி வந்துடும்.
எல்லாரும் பசியில இருக்கு.
ஆமா, எல்லாம் பசியில் இருக்கிறாங்க. சோழ நாடு சோறுடைத்து என்பதுங்கிறது இந்த மண்ணுக்கு என்ன ஒரு பேர் உண்டு, பசியறியா பழம்பெரும் பூமின்னு.
ம்
ஏன்னா ராஜராஜ சோழ மன்னன் ஆட்சிக்கு வருவது வரையிலும் இந்த சோழ தேசத்தினுடைய அந்த வயல்களினுடைய பரப்பளவு குறைவாதான் இருந்தது. அவர் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் தரிசு நிலங்களை விளை நிலங்களாக்கி விளைச்சலை பெருக்கி மக்கள் அனைவருக்கும் சோறு போட்ட பெருமகனார்.
ம்
அதனால்தான் அவருக்கு சோழ நாடு சோறு உடைத்துங்கிற பேரே வந்ததே தவிர நீங்க சொல்ற மாதிரி முக்தி இல்லம்மா. அதை கொஞ்சம் யோசிங்க நீங்க. அடுத்தது எங்க தம்பி பிரிட்டோ வந்து சொன்னார், ஒரு பசுமாடு கதையை சொன்னார் பாருங்க.
அது புளிய மரத்துல கட்டின.
ஆஹ், புளிய மரத்துல கட்டினது. எங்க கட்டினாலும் சரி, இந்த இடத்தில் வந்து பசுமாடு கதையை சொல்லித்தான் ஆகணும். ஏன் தெரியுமா? ராஜராஜ பெருமன்னன் இந்த ஆலயத்தை கட்டியது அந்த இறைவன் மீது கொண்ட பக்தியால் இருக்கலாம், ஆனால் மக்கள் அனைவருக்கும் வாழ்வு கொடுக்கணும்னு நினைச்சார். மக்களுக்கெல்லாம் ஆடு கொடுத்தார், பசுமாடு கொடுத்தார், எரும மாடு கொடுத்தார். ஒரு குறிப்பிட்ட அளவு மாடு ஆடு இது எல்லாத்தையுமே கொடுத்துட்டு அவங்க அதை வளர்த்து அவங்க சொந்தமா வச்சுக்கலாம். ஆனா கோயிலுக்கு கொடுக்க வேண்டியது ஒரு உலக்கு நெய் மட்டும்தான். ஒரு விளக்கு நெய் தான் கொடுக்கணும். இதை நீங்க மேலோட்டமா பார்க்கும்போது ஆலயத்திற்கு விளக்கரிப்பதற்காக என்று மேலோட்டமா தெரியும். ஆனால் ஏழைகளுக்கு ஆட்டையும் மாட்டையும் பசுவையும் கொடுத்து கோயிலுக்கு விளக்கெரிகின்ற அதே நேரத்தில் எங்கள் ஏழைகளின் வீட்டில் அடுப்பும் எரிய வேண்டும் என்று நினைத்த மாமன்னன் அவன்.
ம்
நீங்க கோயில்ல இருக்கிற கல்வெட்டுகளை பற்றி எல்லாம் சொன்னீங்கம்மா. கோயில்ல மற்ற கோயில்களில் எல்லாம் கல்வெட்டுகளில் கோயில்களுக்கு கொடை கொடுத்தவர்களின் பெயர் மட்டும்தான் இருக்கும். எங்கள் ராஜராஜ பெருமன்னன் கட்டிய இந்த மாபெரும் கலை கோவிலில் தான் இந்த கோயில் பணி செய்த அத்தனை பேருடைய பெயர்களும் இருக்கிறது. அதுல ஒரு பெயர் தான் நீர்மோர் வார்த்த அழகி என்கின்ற பெயர்.
அழகி குளம்.
ஆ, இது எல்லா பேருமே இருக்குங்க. இதெல்லாம் நீங்க யோசிக்கணும். என்ன ஒண்ணு, இப்ப நாம சொல்லிட்டு இருக்கோம் ஏழைகளுக்கு இலவசமா கொடுக்கணும். இலவச ஆடு வழங்கும் திட்டம் என்பதை முதன் முதலாக கொண்டு வந்தவர் எங்கள் ராஜராஜ பெருமன்னன்.
ம்
அதுக்கு சாவா மூவா பேராடுன்னு பேரு. ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையான அறுபது ஆடுகள்னு சொல்றாங்க. அறுபது ஆடுகளை ஏழைகளுக்கு கொடுத்துருவாங்க. அவர்களுக்கு ஒரு நாலு அல்லது ஐந்து ஆண்டுகள் கால அவகாசம் கொடுத்து அவங்க அதை வளர்த்து பெருக்கி அந்த ஆடுகளை பெருக்கி விட்டு ஒரு நாலஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு எத்தனை ஆடுகள் வாங்குனாங்களோ அந்த ஆடுகளை மட்டும் திருப்பி கொடுத்தா போதும்.
அதே வயசுள்ள ஆடு, வயசான ஆடு
அதே வயசுள்ள ஆடு பெரிய ஆ, பெரிய ஆடு எவ்வளவு சின்ன ஆடு எவ்வளவுங்கிறத அளவோட கொடுக்கணும். ஆட்டுக்கு ஒரு பண்பு உண்டு, சீக்கிரமா குட்டி போட்டு பெருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? ஆடுகளை கொடுத்து எங்கள் மக்களின் வாழ்வு ஆதாரத்தை பெருக்கியவன் மாமன்னன் என்பது பெயர். நீங்க நீங்க கோயில்கள்ல இவன் ராஜராஜ சோழனுக்கு முன்னாடி அந்த ஆடல் பாடல் இசை நிகழ்ச்சி எல்லாமே அரண்மனை முற்றத்துல நடக்கும். ஆனால் எங்கள் பெருமன்னன் மட்டும்தான் இந்த ஆலய விழா வளாகத்தில் ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சிகள் நடத்துவதை தொடங்கி வைத்த மன்னன். ஏன்னா அரண்மனை முற்றத்தில் நடந்தா அங்க இருக்கிறவங்க மட்டும்தான் பார்க்க முடியும். ஆனால் கலைகள் எல்லோருக்கும் பொதுவாக வேண்டும் என்பதற்காக ஆலய வளாகத்தில் கலைகளை வளர்த்தவர் எங்கள் மாமன்னன். இந்த கோயில் கருவறையில எண்பத்தி ஒரு நாட்டிய சிற்பங்கள் இருக்குங்க. இந்த நாட்டிய சிற்பங்கள் எல்லாம் சிற்பக்கலையின் பெ- பெருமையை சொல்லுகிறது. நீங்க இப்ப எல்லாம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், இந்த செய்தியோடு நிறைவு பண்றீங்க. இப்ப எல்லாம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம் குடி மராமத்து பணின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அந்த நீர்நிலைகளை எல்லாம் தூர்வாரி சரி பண்ணக்கூடிய இது, அதற்கென்னே வாரியங்களை அமைத்தவர் எங்கள் மாமன்னன். தோட்ட வாரியம், ஏரி வாரியம், கழனி வாரியம், பஞ்ச வாரியம், கலிங்கு வாரியம், தடிவழி வாரியம் அப்படின்னு சொல்லி வாரியங்களை பிரித்து ஏரிகளையும் குளங்களையும் தூர்வாரி பராமரித்து பண்றதுக்கு, ஏரியை பராமரிக்கிறதுக்குன்னே தனியா நிலம் கொடுத்திருக்கிறார். அதுக்கு ஏரிப்பட்டின்னு பேருங்க. அதை ஆழப்படுத்தி நீர்நிலைகளை ஆழப்படுத்தி நீரை சேமித்து வைக்கக்கூடிய வளத்தை உருவாக்கக்கூடிய அற்புதமான திட்டங்க. புதுக்கோட்டைக்கு பக்கத்துல கபீர ஏரின்னு ஒரு ஏரி இருக்கு. இது சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அந்த ஏரியில அந்த ஏரியை அகலப்படுத்தி கரைகளை பலப்படுத்தி அதுல மதகு அமைச்சு அதுல கு- குமிழி தூம்புங்கிற ஒரு அமைப்பை வச்சிருக்கிறார். அந்த ஏரியினுடைய தண்ணியை தேவைக்கு வெளியிடுறது, தேவைப்படும் போது அந்த கசடு இது மாதிரி சேர்களோட வெளியேற்றக்கூடிய குமிழி தூம்புங்கிற அமைப்பு. அந்த அமைப்பை அமைத்துட்டு ஒரு ராஜராஜ பெருமன்னன் ஒரு கல்வெட்டு வச்சிருக்கிறார். என்ன சொல்லு தெரியுமா? இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் யார் வந்து ஏரியையும் கரையையும் குமிழி தூம்பையும் காப்பாற்றுகிறார்களோ அவர்களின் திருவடிகளை என் தலை மீது சூடுவேன் என்று எழுதி வைத்த உலக வரலாற்றில் ஒரே மன்னன் எங்கள் ராஜராஜ பெருமன்னன் தான். அவன் எப்போதும் மக்களை சிந்தித்தான், மக்களின் நன்மைக்காக வாழ்ந்தவர், போர்களை நடத்தினார், அதே நேரத்தில் மக்களின் வயல்களையும் பாதுகாத்தார். அதனால் தான் சோழ நாடு இன்றும் பாதுகாப்போடு இருக்கிறது. ஆகவே மகேசன் பணி என்பது மக்கள் பணியின் ஒரு அங்கம்தான். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.